ஸ்டார்ட் வித் ஜிவி ஜிவியோட ஃபர்ஸ்ட்டு குவாலிட்டி கேரக்டரிஸ்டிக் குவாலிட்டி தான் எந்த நேரத்துலையும் டயர்டே ஆக மாட்டார் ஏன்னா நான் நான் வந்து நைட் ரெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணி ஒரு ஐடியா வந்திருக்கு அதை பற்றி பேசலாம் எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்பேன் அவர் நீங்கள் எங்கே இருக்கீங்க இது நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி இப்போ இல்லை ரொம்ப நாளைக்கு முன்னாடி நீங்கள் எங்கே இருக்கீங்க நான் இங்கே தான் இருக்கேன் பக்கத்தில் தான் இருக்கேன் நான் ஸ்டுடியோவில் தான் இருக்கேன் வாங்க அப்படின்னு வார் ஹீ இஸ் நெவர் அவாய்டட் ஒர்க் வே வேலை செய்யணுன்னா ஐயோ இப்போ டயர்டாக இருக்கேன் இந்த படம் போயிட்டுருக்கேன் அந்த படம் போயிட்டுருக்கேன் ஒரு நாள் கூட வந்து அந்த மாதிரி கிளாஷ் வந்ததே கிடையாது எந்த டேரக்டர் எந்த நேரத்தில் நான் உங்களை மீட் பண்ணணும்னாலும் இம்மிடியட்லி ஹீல் ஹாவ் டைம் அது வந்து ஒரு பெரிய ஸ்கில் அண்ட் ஹீ இஸ் நெவர் பீன் டயர்ட் அண்ட் எப்போவுமே ஒர்க் பண்ணுறதுக்கு யோசித்ததே கிடையாது அண்ட் ஒரு பத்து வருஷம் மியூசிக் டைரக்டராக இருந்துட்டு தென் சடன்லி சட்டு எனக்கு போர் வாண்ட் ஆக்ட் அப்போது எதுக்கு நடிக்கிறீங்கன்னு கேட்டால் எதுக்கு நடிக்க போகிறீங்கன்னு கேட்ட ஆட்களில் நானும் ஒரு ஆள் தான் எதுக்கு உங்களுக்கு இதான் மியூசிக் தான் பண்ணிகிட்ருக்கீங்களே நல்லா தானே இருக்குது இது பண்ணலாமே அப்படின்னா இல்லை இல்லை ஐ வாண்ட் ட்ரை இட் சரி பண்ணுங்க தென் அங்கேருந்து எஸ் இல்லை ஆக்சுவலாக அவர் என்ன சொன்னார்னா இல்லை எனக்கு ஒரே ரூம் குள்ளேயே இருந்து இருந்துருந்து ரொம்ப போர் அடிக்குது எனக்கு ஐ வாண்ட் டு கோ அவுட் நான் எப்படி வெளியே போகிறது ஐ டு பி அன் ஆக்டர் அப்படின்னாரு சரி ஓகே பண்ணுங்கள் ஐ வாஸ் நாட் வெரி கன்வின்ஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு எனக்கு உள்ளுக்குள்ளே என்ன இருந்ததுன்னா ஒரு கம்போசராக நல்லா ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு இப்போ இவர் எதுக்கு நடிக்க போகிறாரு அப்படி தான் எனக்கு தோணுச்சு அந்த நேரத்தில் ஆனால் அவர் நடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அவரோட மியூசிக் ஓட ஃப்ளேவர் அதோட டெப்த் அதோட ரேஞ்ச் இன்னும் அதிகமாச்சு விச் மீன்ஸ் த எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் பீங் அன் ஆக்டர் ஹேஸ் கான்ட்ரிபியூட்டட் டு ஹிம் பீங் அ பெட்டர் கம்போசர் அந்த மாதிரி தன்னுடைய ஒவ்வொரு ஒர்க்கையும் தனக்கு தனக்குள்ள தன்னை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு தன்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு எப்போவுமே ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு ஆள் அண்ட் ஹீ இஸ் லேர்னிங் எவ்ரிடே கற்றுக்கிறதுக்கு ஓப்பனாக இருக்காரு அண்ட் ஃப்ரம் த ஃபர்ஸ்ட் ஃபில்ம் இப்போ இந்த படத்து ட்ரெய்லர் அந்த சாங்ஸ் வரைக்கும் இந்த வே ஆஸ் அன் ஆக்டர் ஹி ஹஸ் இம்ப்ரூவ்ட் ஹிம்செல்ஃப் இவால்வ்டு எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இன் ஃப்ரண்ட் ஆஃப் கேமரா அவரால் இருக்க முடியுதுன்றது வந்து அகெய்ன் அவர் தொடர்ந்து கற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கார் தொடர்ந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கார் ஹீ இஸ் ஒர்க்கிங் ஆன் ஹிம் செல்ஃப் ஹீ இஸ் ஒர்க்கிங் ஆன் த கிராஃப்ட் ஹீ இஸ் ஒர்க்கிங் ஆன் த ஆர்டிஸ்டிக் எபிலிட்டிஸ் ஆஃப் ஹிஸ் பொட்டன்ஷியல் தனக்குள்ளே இருக்கிறத இன்னும் எப்படி மேம்படுத்திக்கலாம் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம்னு தொடர்ந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கார் அண்ட் இந்த ஒரு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணார் ஃபோன் பண்ணி விட்ரி அவங்க கொண்டு பிக்கம் அப் ப்ரொடியூசர் அப்படின்னாரு ஓ பண்ணுங்க அப்படின்னு நான் பயங்கர எக்ஸைட்டிங்கான ஒரு ஃபில்ம் பண்ணுறோம் நாங்கள் சூப்பரான ஒரு படம் பண்ணுறோம் ஃபஸ்ட் டைம் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் ஓ சூப்பராக நல்லா பண்ணுங்க அப்படின்னு யார் டைரக்டர் அப்படின்னா ஃபஸ்ட் டைம் டைரக்டர் சூப்பர் படம் பயங்கரமான படம் சூப்பராக இருக்கிறது நான் பண்ணுறேன் பயங்கரமான இது வந்து ஃபஸ்ட்டு வாட் இஸ் த ஃபஸ்ட் அக்யூசர்

சரி என்ன பண்ணியிருக்காங்க செட்டில் பார்க்கலாம் அப்படின்னு போனேன் போனால் ஐ வாஸ் அ உண்மையிலேயே வந்து ஒரு ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்ட்ராட்னரி செட்டு பண்ணியிருந்தாங்க அது உள்ளே போனால் அந்த ஒர்க்கிங்ஸ் எல்லாம் காட்டினாங்க அந்த ஹைட்ராலிக் எப்படி அந்த லான்ச் எப்படி மூவ் பண்ணுது வேவ்ஸ் எப்படி வருது அண்டு அவர் வெறும் மழை தான் சொன்னார் பனி வேறு வந்துச்சு மழை பனி எல்லாம் வந்தது பயங்கரமாக இருந்தது இப்போ நான் வந்து எனக்கு மைண்டில் ஒரு பட்ஜெட் கேல்குலேஷன் இருந்தது ஓகே சார் இவ்வளோ பட்ஜெட்டாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறேன் படத்தோடய பட்ஜெட்டே இதில் இதில் முக் இதில் வந்து ஒரு ஒரு இதை விட கொஞ்சம் தானே சொன்னாங்க அதிகமாக தானே சொன்னாங்க மொத்த பட்ஜெட்டு இதில் போட்டால் எப்படி படம் எடுப்பாங்கன்னு நான் என்ன பட்ஜெட் ஆச்சுன்னு சொன்னேன் கேட்டேன் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதில் டென் பர்சன்ட் தான் அவங்க பண்ணியிருந்தாங்க எக்ஸ்ட்ராடினரி ஒர்க் இவ்வளவு பெரிய ஒர்க்கை இவ்வளோ காஸ்ட் எஃபெக்டிவாக எப்படி அச்சுக்கி பண்ணாங்கன்னே தெரியல நான் ரெண்டு மூணு தடவை கேட்டேன் அதுதான் பட்ஜெட்டாக அதான் பட்ஜெட்டாக பயங்கரமாக இருக்கேன் பயங்கரமாக இருக்கேன்னு கேட்டேன் வெரி பியூட்டிஃபுல்லி டன் செட் அண்ட் அந்த செட்டில் எல்லா நடிகர்களும் சொன்ன மாதிரி நடிக்கிறது ரொம்ப கஷ்டம் ஏன்னா நம்ம மேலே ஏறி போகிறதுக்குள்ளேயே அந்த தண்ணியெல்லாம் பட்டதால் ரொம்ப ஸ்லிப்பரியாக இருந்தது அதில் மழையை போட்டிருக்காங்க எல்லாம் பண்ணி இதில் நடிக்கிறது வந்து உண்மையிலே கஷ்டமாக தான் இருந்தது பட் தென் கஷ்டப்படுறது தான் அந்த அந்த ரிசல்ட் இருக்கும் இட் ஸோ அந்த அவ்வளவு கன்விக்ஷனோட ஒரு ப்ரொடியூசரா அண்ட் ஒரு ஆக்டராக ஒரு கம்போஸராக ஜிவி ஒர்க் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த அவருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமான டைரக்டர் அவர் வந்து வி நீட் டு இட்ஸ் நாட் ஈஸி டு கன்வின்ஸ் பீப்புள் வித் ஆர் ஐடியாஸ் ஏன்னா ஒரு டெரக்டருக்கு வந்து ஸ்பெஷலி ஃபஸ்ட் டைம் டெரெக்டருக்கு அவங்க சொல்கிற வார்த்தையை வச்சு ஒருத்தர் பணம் போடணுன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது நீங்கள் வந்து இட் இஸ் நாட் ஜஸ்ட் யுவர் வேர்ட்ஸ் ஆர் ஐடியா இட் இஸ் யுவர் பர்சனாலிட்டி அண்ட் யுவர் கேரக்டர் உங்களில் நீங்கள் எப்படிப்பட்ட மனிதன்தால தான் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கே தவிர நாட் ஜஸ்ட் பிகாஸ் ஆஃப் யுவர் ஐடியா ஸோ நீங்கள் அதையும் நீங்கள் வந்து கவனமாக யூ ஜஸ்ட் கீப் யுவர் செல்ஃப் இன்டாக்ட் சேவ் யூர் செல்ஃப் ஃப்ரம் வாட் எவர் தட்ஸ் கோயிங் டு கம் ஆஃப்டர் திஸ் வெற்றிக்கு பிறகு வரக்கூடிய எல்லாத்துலேருந்தும் பத்திரமா உங்களை பாதுகாத்து வச்சுக்கோங்க அண்டு த ஹோல் டீம் சினமாட்டோகிராஃபி அன்னைக்கு நாங்கள் வரும்போதே பார்த்தேன் இந்த வே இதுவே ஷூட்டிங் அண்ட் இப்போ இங்கே ஃபைனல் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நல்ல ஒர்க் அண்ட் ஆல் த ஆக்டர்ஸ் அண்ட் த டெக்னீஷியன் திஸ் இஸ் பேசிக்கலி டெக்னீஷியன்ஸ் ஃபில்ம் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே ரொம்ப சிறப்பாக ஒர்க் பண்ணியிருக்காங்க நம்ம வாட் எவர் தட் வியூ சீன் அதுலேயே நமக்கு தெரியுது ரொம்ப நல்ல ஒர்க்கு சினமாட்டோகிராஃபி ஆர்ட் டிரெக்ஷன் விஎஃப்எக்ஸ் அண்ட் ஆஸ் ஆல்வேஸ் அசிஸ்டன்ட் டிரெக்டர்ஸ் அண்டு அசிஸ்டண்ட் ஆல் த எல்லா டிபார்ட்மெண்டினுடைய உதவி இயக்குனர்கள் உதவி ஒளிப்பதிவாளர்கள் ஆர்ட் டிபார்ட்மெண்டினுடைய அசிஸ்டன்ஸ் எல்லாருடைய கான்ட்ரிபியூஷனும் பெருசாக இருக்குது அண்ட் நடித்த எல்லா நடிகர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த படத்தினுடைய கமர்ஷியல் சக்சஸ் ஜிவி ஜிவி மாதிரி ஒரு பேஷ்னட்டான ப்ரொடியூசரை இன்னும் நிறைய படங்கள் எடுக்க வைக்கும் அண்ட் ஐ விஷ் த ஹோல் டீம் அ பிக் சக்ஸஸ் தேங்க் யூ தேங்க்யூ வெரி மச்